Hi friends, Nila Groups and Nila Promoters பெருமையுடன் வழங்கும் கும்பகோணத்தில் இருந்து ஜஸ்ட் அஞ்சு நிமிஷ தொலைவில் அமைஞ்சுள்ளதாங்க நம்மளுடைய ஆர்பிஎஸ் நகர் அவென்யூ விரிவாக்கம். இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் போகும் மெயின் ரோட்டில் அமைஞ்சுள்ளதாங்க நம்மளுடைய ஆர்பிஎஸ் நகர். நம்மளது மனையை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா பத்தாயிரம் வீடுகள் வந்து அமைந்துள்ளதுங்க. நம்மளுடைய மனையோட ஒரு மனையோட விலை பார்த்தீங்க அப்படின்னா எட்டு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது லட்சம் முதல் தாங்க ஒரு மனையோட விலை வந்து ஆரம்பிக்குது. வெறும் நாலு லட்சம் இருந்தால் போதுங்க, உங்களுடைய மனைகளை சொந்தமாக்கி கொள்ளலாம். மீதி வந்து வங்கி கடன் வசதி வந்து நம்ம செஞ்சு கொடுக்குறோங்க. இதுதாங்க நம்மளுடைய ஃபோர் வே ட்ராக் பைபாஸ் ரோடுங்க. பிரிட்ஜுக்கு கீழே தான் நம்ம நிற்கிறோம். பஸ் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்மளுடைய ஆர்பிஎஸ் நகரில் வந்து பஸ் வசதி உள்ளதுங்க. இந்த பிரிட்ஜுக்கு கீழே தாங்க நம்மளுடைய ஆர்பிஎஸ் நகர் விரிவாக்கம் உள்ளது. வாங்க நம்மளுடைய மனைப்பிரிவை பார்க்கலாம். இதுதாங்க நம்மளுடைய ஆர்பிஎஸ் நகர் அவென்யூ விரிவாக்கத்தோட மெயின் என்ட்ரன்ஸுங்க. நம்மளது மெயின் என்ட்ரன்ஸை ஒட்டியே பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி பத்தாயிரம் குடியிருப்புகள், ஜி ப்ளஸ் ஒன் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஏகப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நிறையா கட்டி முடிச்சிருக்காங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணம் டவுன் லிமிட் ஏரியாங்க ஃபுல்லாகவே. நம்மளது மனைப்பிரிவுக்கு அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் நியூ யூனிவர்சிட்டி மற்றும் நம்மளதுடைய பைபாஸ் ரோடுக்கு மிக அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா புதிய பேருந்து நிலையம் அமைய உள்ளதுங்க. இதுதாங்க நம்மளுடைய நகரோட என்ட்ரன்ஸு. ஃபுல்லாகவே கேட்டட் கம்யூனிகேட்டட் ஏரியாங்க. நம்மளுடைய ஆர்பிஎஸ் நகர் எக்ஸ்டென்ஷனில் மிகவும் அகலமான தார் சாலை, முப்பது அடியில் சுவையான குடிநீர் மற்றும் நம்மளது மனைகள் பார்த்தீங்க அப்படின்னா டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டுங்க. மனைப்பிரிவு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு உள்ள மனைகங்க. ஒவ்வொரு மனைப்பிரிவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து குடிநீர் வசதி வந்து செஞ்சு கொடுத்துருக்கோங்க. நம்மளுடைய மனைப்பிரிவில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஆல்ரெடி நடந்துகிட்ருக்குங்க. மேற்கொண்டும் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நம்மளது மனைகளை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா.